Hello friends, welcome to தமிழால் வெல்வோம் தமிழா. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நேற்று வீடியோவோட கண்டினியூவேஷன் தான். தொடரும் தொடர்பும் அறிதல். ஓகேங்களா? இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர், அதில் நாம் இன்னைக்கு ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். கணியன் பூங்குன்றனார் அவர் சொன்ன கூற்றுக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர். ரெண்டாவது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருமூலர். இவரோட கூற்றுக்கள் என்ன நம்ம பார்க்கலாம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நெக்ஸ்ட்டு அன்பே சிவம். இது நாலு கூற்றும் பார்த்தீங்கன்னா திருமூலருடையது. இது அடிக்கடி TNPSC கேட்குறாங்க இந்த திருமூலரோட கூற்றுகள். அடுத்து பாரதியார், மனதில் உறுதி வேண்டும், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். இது பார்த்தீங்கன்னா பாரதியாரோட கூற்று. அடுத்து அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதிங்கு இல்லையே. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நெக்ஸ்ட் ஓடி விளையாடு பாப்பா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தையலை உயர்வு செய். அடுத்து காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜப பேரிகை கொட்டடா. அடுத்து ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. இது வந்து பாரதியாரோட கூற்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும். இதுவும் பாரதியாரோட கூற்று தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஔவையார் அவங்களோட கூற்றுக்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ரெண்டாவது, ஊருடன் கூடி வாழ். மூன்றாவது, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். நான்காவது, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஔவையாரோட கூற்று. கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அடுத்தது குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அடுத்தது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இந்த 9 ப்ளஸ் இங்கே 10 11 இருக்குது. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ.
அடுத்து கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. நெக்ஸ்ட் இளங்கோவடிகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். நெக்ஸ்ட்டு உரைசால் பத்தினியே உயர்ந்தோர் ஏத்துவோர். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். தேரா மன்னா செப்புவது உடையேன். யானோ அரசன் யானோ கள்வன் யானே கள்வன். நாமக்கல் கவிஞரோட கூற்றுகள் பார்க்கலாம். கொஞ்சம் வீரமிக்க இது கூற்றுக்கள்லாம் இவர் சொன்னதாக தான் இருக்கும். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். நெக்ஸ்ட்டு தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. நெக்ஸ்ட் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள். நெக்ஸ்ட் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா. இதெல்லாம் நாமக்கல் கவிஞருடைய கூற்றுகள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம பார்த்த பாரதிதாசன் அவரோட கூற்றுகள் பார்க்கலாம். இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. புதியதோர் உலகம் செய்வோம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம். நெக்ஸ்ட் இருட்டறையில் உள்ளதடா உலகம். கொலைவாளினை இடடா மிக கொடியோர் செயல் அறவே. மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை. நெக்ஸ்ட் பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை திருதல் முயற்கொம்பே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அறிஞர் அண்ணாவுடைய கூற்றுகள். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு. நெக்ஸ்ட் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். மறப்போம் மன்னிப்போம். எல்லாம் பழைய படத்தோட டைட்டில் மாதிரியே இருக்குது. நெக்ஸ்ட் ராமலிங்க அடிகள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. நெக்ஸ்ட் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். பசித்திரு தனித்திரு விழித்திரு. அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதோர் பாட்டெல்லாம் மருட்பாட்டு.
கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும். நெக்ஸ்ட்டு விவேகானந்தருடைய கூற்றுகள் நம்ம பார்க்கலாம். விழுமின் எழுமின் அயராது உழைமின். இது ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று. விழு எழு வெற்றி கிட்டும் வரை ஓயாதே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை அவருடையது. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீராடும் கடலுடுத்த தமிழ்தாய் வாழ்த்து அவர் தான் எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட்டு திருவிக்காவுடைய கூற்று. பகுத்தறிவு மூளைக்கு, ஆன்மீகம் ஆன்மாவுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நக்கீரர் அவருடைய கூற்று. உண்பது நாழி உடுப்பது இரண்டே. நக்கீரர். அடுத்தது செல்வத்து பயனே ஈதல். அதாவது மற்றவங்க கொடுத்தா தான் அதோட பயனே அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் தாயுமானவர். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ளவாராய். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. தாயுமானவருடைய கூற்று. One second. Next பார்த்தீங்கன்னா பெருங்கடுங்கோ அவருடைய கூற்று என்னன்னு பார்க்கலாம். வினையே ஆடவர்க்குரிய வாழ்நுதல். அடுத்தது கபிலர் அவருடைய கூற்று என்னன்னு பார்க்கலாம். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. லாஸ்ட்டு காரைக்கால் அம்மையாருடைய கூற்று என்னன்னு பார்க்கலாம். அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. இதை வந்து காரைக்கால் அம்மையாருடைய கூற்று. இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இதிலே வந்து அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள், இது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் செக் பார்க்கலாம். Thank you so much. Regular அப்டேட்க்கு subscribe பண்ணிக்கோங்க. Thank you.